சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஆஞ்சநேயர் பற்றி. ஆஞ்சநேயர் 8 விதமான சிறப்புகளை கொண்டவர்ன்றதுனால அஷ்டாம்ச ஆஞ்சநேயர் அழைக்கப்படுறாரு. முதலாவதா, அனுமனது வலது கை தன்னை நாடி வரும் பக்தர்களின் பயத்தை போக்கி அஞ்சேல் என்று அபய ஹஸ்தத்துடன் வரங்களை வாரி கொடுப்பது முத்திரை பதிக்கும் முதல் சிறப்பு. இரண்டாவதா, மனிதனின் உள் எதிரியான காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம் இவைகளையும் வெளி எதிரிகளையும் அழிக்கக்கூடியது. இந்த 5 வகை ஆயுதங்களில் கதாயுதம் மிகவும் சிறந்தது. வெற்றியை மட்டுமே தரக்கூடிய இடது கையில் அனுமன் தாங்கும் கதாயுதம் இரண்டாவது சிறப்பு. மூன்றாவதாக, மனிதன் நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான் வாழ்க்கை. ராமாயணத்தில் லக்ஷ்மணன் மயங்கி கிடந்த நிலையில் அவரை காக்க ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை பெயர்த்து வந்ததில் ஒரு பகுதிதான் மேற்கு தொடர்ச்சி மலையில் சகல வியாதிகளையும் தீர்க்கக்கூடிய மூலிகை செடிகளாக உள்ளன. ஆஞ்சநேயர் இந்த மலையை பார்த்தபடி அருள்பாலிக்கிறார். இவரை தரிசிப்பதன் மூலம் நோய் நொடியற்ற வாழ்க்கை அமையும் என்ற நம்பிக்கை. இது மேற்கு நோக்கிய முகம் மூன்றாவது சிறப்பு. நான்காவதாக, யமதர்மராஜனின் திசை தெற்கு. ஆஞ்சநேயரின் தெற்கு நோக்கிய கால்களை வணங்குவதால் மரண பயம் நீங்கி ஆயுள் பெருகுகிறது. இது நல்வாழ்வு தரும் நான்காவது சிறப்பு. ஐந்தாவதாக, ஆஞ்சநேயரது மிகவும் சிறப்பு பெற்ற வாளில் நவ கிரகங்களும் அடங்கியுள்ளன. அதிலும் குபேர திசையான வடக்கு நோக்கி வாள் அமைந்திருப்பது இன்னும் சிறப்பு. இதனால் குபேரனின் அருள் முழுமையாக கிடைக்கும். இங்கு வடக்கு நோக்கிய வாளை முழுமையாக தரிசிக்கலாம். ஆஞ்சநேயரை வணங்கினால் நவ கிரக தோஷங்கள் பிடிக்கும் என்ற பயமே தேவையில்லை. ராமா, உனது நாமத்தையோ இந்த அனுமனின் நாமத்தையோ யார் கூறினாலும் அவர்களிடம் ஒரு நொடி கூட இருக்க மாட்டேன் என்று ராமனிடம் சத்தியம் செய்துவிட்டு சனி பகவான் தன் இருப்பிடம் சென்றதாக கூறுவார்கள். ஐயம் போக்கும் என்பது இது ஐந்தாவது சிறப்பு. ஆலவாயன் சிவனின் அம்சம், இது ஆறாவது சிறப்பு. ராமாயணத்தில் கடவுளர்கள், தேவர்கள் என ஒவ்வொருவரும் ஒரு பாத்திரம் ஏற்றார்கள். அதன்படி ஆலவாயனான சிவபெருமான் ராமாயணத்தில் ஏற்றுக்கொண்ட பாத்திரம்தான் ஆஞ்சநேயர். எனவேதான் அனுமரை வணங்க சைவ வைணவ பேதமெல்லாம் கிடையாது. ஆஞ்சநேயரின் தரிசனம் சிவ தரிசனத்துக்கு ஒப்பானது. ஆஞ்சநேயரும் சிவனும் ஒன்று என்பதற்கேற்ப சிவலிங்கத்திற்கு மத்தியில் ஆஞ்சநேயர் அருள்பாலிக்கிறார். ஏழுமலையானின் அனுக்கிரகம் ஏழாவது சிறப்பு. ஏழுமலையானின் இதயத்தில் மகாலட்சுமி இருந்து அருள்பாலிப்பது போல இங்கு ஆஞ்சநேயரின் வலது உள்ளங்கை மத்தியில் மகாலட்சுமி அமர்ந்திருக்கிறாள். இதனால் அஷ்ட லட்சுமிகளின் அனுக்கிரகம் கிடைக்கிறது. இது ஏழாவது சிறப்பு. அடுத்ததா எட்டாவது, எரிகின்ற சூரியன் எட்டாவது சிறப்பு. ஆஞ்சநேயரின் கண்கள் காலை நேரத்தில் எரிகின்ற சூரியனாகவும் மாலை நேரத்தில் குளுமை தரும் சந்திரனாகவும் காட்சி கொடுக்கிறது. ஜீவநேத்திரம் என்பது மிகவும் சிறப்பு பெற்றது. ஆஞ்சநேயரை தரிசிக்கிறவங்களோட அனைத்து தோஷங்களையும் நீக்கி அருள்மழை பொழிய வைக்கிறதுன்றத உணரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கான்ல ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.